இப்போ அடுத்து பார்த்துக்கிட்டோன்னா வந்து ஒருத்தவங்க வந்து ஒரு பூர்வீக இடம்னு ஒருத்தவங்களுக்கு எல்லாருக்குமே இருக்கும். இப்போ உங்களுக்கு ஒன்று இருக்கலாம், எனக்கு ஒரு பூர்வீகம் இருக்கும். அப்படிப்பட்ட பூர்வீக இடத்துல வந்து அவங்களால வசிக்க முடியல, அவங்களால அதை அனுபவிக்கவும் முடியலை. அந்த இடத்துனால அவங்களுக்கு அடி மேலே அடி, அவமானத்துக்கு மேலே அவமானம், இதெல்லாம் உண்டாகுது. இது எதனால் உண்டாகுது, என்ன காரணத்தினால இருக்குது, அதுலேருந்து அவங்க மீள்றதுக்கு என்ன வழி?
அப்போ அஞ்சாம் அதிபதி நான் அப்படி ஒரு பூர்வீக பிரச்சனை வரும்போதே அஞ்சாம் அதிபதி பலம் இழந்து போயிருக்குன்னு அர்த்தம்.
ம் ம்
அப்போ அந்த இடத்த விட்டு நகர்றது தான் ரொம்ப நல்லது. ஒரு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அஞ்சாம் அதிபதி பலம் இழந்து போயிருக்கு, மறைஞ்சு 3, 6, 8, 12 அது மாதிரி இடத்துல மறைவு ஸ்தானத்தில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தான் இதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். ஏதாவது பாவகிரகங்கள் பார்வை இதெல்லாம் இருக்கும்போது நடக்க ஆரம்பிக்கும்.
ம்
அப்போ அதை விட்டு நம்ம நகர்ந்தோம்னா தான் அதுக்கு ஒரு நல்ல ஒரு வழி கிடைக்கும். நம்ம அந்த இடத்துக்கிட்டே இருந்து ஃபைட் பண்ணிக்கிடுவோம், இது ஏதாவது பண்ணி ஜெயிச்சிடணும் பண்ணணும், அந்த ஊரை விட்டு போகக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு நினச்சோம் அப்படின்னா அது இப்போ சாத்தியம் இல்லை. அதனால் அஞ்சாம் அதிபதி பலம் இழந்து போயிருக்கும். அதுதான் இப்போ பூர்வ புண்ணியம் நமக்கு நிலைச்சி நிற்கணும் அப்படின்னா அஞ்சாம் அதிபதி பலம் இழந்துச்சுன்னா நமக்கு அது கிடைக்காது. சப்போஸ் பாவகிரகமெல்லாம் ராகுவோ கேதுவோ பார்த்து சனியோ பார்த்து அது மாதிரி ஒரு நெகட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல நம்ம இருக்கிறது வந்து நமக்கு அது சரியாக இருக்காது.
ம் ஆ
அதை விட்டு பெயர்ந்துறது ரொம்ப நல்லது.
அதான் அந்த இடத்த விட்டு நீங்கள் வெளியேறணும்.
தாத்தன் போட்டேன் பாட்டேன் இல்லை,
இப்போ அந்த இடத்த விட்டு வெளியில் போயிடுறாங்க, திருப்பி அவங்க வந்து அந்த இடத்துக்கு வாங்கணும் வைக்கணும் இது மாதிரி வராங்கன்னா அவங்களால அதை திருப்பி பெற்று அவங்களால இருக்க முடியுமா அதில்? இல்லை மொத்தமாக விட்டுட்டு போக சொல்கிறீங்களா?
அது வந்து அந்த நேரமே நடக்க வருதுன்னா கண்டிப்பாக அந்த இடத்த விட்டு பெயர்ந்தது நல்லது. இல்லைன்னா உயிருக்கே ஆபத்து வர வாய்ப்பு இருக்குது.
ம் ம்
திருப்பி வந்து அந்த நேரத்தில் வரணும்னா அந்த அந்த கிரகங்கள் தசை நடந்து முடிஞ்சு அதுக்கப்புறம் அந்த வாய்ப்பு இருந்து குழந்தை குட்டிலாம் பிறந்து அந்த யோகம் ஏதாவது இருக்குது அப்படின்னா வேணால் போகலாம். பட் இருந்தாலும் ஒரு பெரிய ஒரு வளர்ச்சி சந்திக்கணும் அப்படின்னா கொஞ்சம் ஒரு கஷ்ட சூழ்நிலையை வந்து நம்ம நிறைய கஷ்டத்தை சந்திச்சு தான் அந்த இடத்துக்கிட்ட வர முடியும்.
ம் ம்
திருப்பி நம்ம அது குழந்தை குட்டி நம்ம பிறந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் அந்த பலனை பார்க்கலாம்.
அது மாதிரி நம்ம
எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் வந்து ஒரு ஊரில் ஊரை விட்டு போயிட்டார். பெருசாக போயிட்டு வந்து இப்போ வெளிநாட்டில் போய் நல்லா சம்பாரித்து பெரிய வசதியாகி அங்கே வீடு வாசல் எல்லாம் கட்டி நல்லா வசதியாக இருந்திருக்காரு. திருப்பி இப்போ வெளிநாட்டிலேருந்து அமெரிக்காவில் இருந்திருக்காரு. வெளிநாட்டிலேருந்து வந்து நம்ம ஊரில் ஒரு பெரிய கடை மண்டபம்லாம் கட்டுவோம்னு சொல்லிட்டு பில்டிங்கே பில்டிங் வேலையெல்லாம் வச்சு ஆரம்பித்தார். ஆரம்பித்து கட்டிக்கிட்டு இருந்தார்.
ம்
கட்டிக்கிட்டு இது பண்ணானே நான் எதார்த்தமாக போகிறேன் இது மாதிரி பேசிகிட்டு இருந்தார். இப்போ இப்படிலாம் பண்ணுறேன், இதுக்கு நேராக வந்து மண்டபம் போட போகிறேன், இது பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தார். அது அவர் யார் இன்ஜினியர்லாம் கொடுக்கல, அவராக தான் எல்லாம் மெயின் பேப்பரை பார்த்து பார்த்தாரு. திருப்பி பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் அந்த பில்டிங் வந்து ரெண்டலோட நின்று போச்சு.
ம்
அவனால் அதை செயல்படுத்தவே முடியலை. இப்போ கருவக்காடாக மண்டிருச்சு.
ம்
இப்போ அந்த இடத்துக்கெல்லாம் போகும்போது இருக்கும், இப்போ ஆளே இப்போ பார்க்க முடியலை.
ஆள் எங்கே இருக்காரு, என்ன பண்ணியிருக்காரு, எதுவும் தெரியல. அவர் அழகாக சம்பாரித்து வெளியில் செட்டில் ஆனவர் அங்கேயே இருந்திருக்கலாம். நம்ம ஊரில் ஒரு கௌரவமாக ஒரு பில்டிங் கட்டி வாடகைக்கு விடுவோம், பண்ணுவோம், நம்ம ஊரை விட்டு போயிட்டோம், நம்ம ஒரு இதை செய்வோம் அப்படின்னு நினச்சி போய் இப்போ டோட்டலாகவே அதில் நெருங்கி இப்போ நெருங்கி ஒரு 40 லட்ச ரூபாய்ட்ட செலவு பண்ணியிருப்பார். போய் இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் கருவை மண்டிச்சு, டோட்டலாக பில்டிங்கில் கருவை மண்டி.
ம்.
இப்போ ஆள் எங்கே இருக்காரு, என்ன ஆகி போச்சு, என்னன்னு கண்டுபிடிக்க முடியல, ஃபோன்லாம் போக மாட்டேது. அது மாதிரியே ஆனால் அவர் ஆசை இது மாதிரி நம்ம ஊருக்குள்ளே செய்வோம் அப்படின்னு நினச்சாரு. அப்போ பூர்வ புண்ணியத்தை விட்டு போயிட்டார்.
ம்.
அப்போ நான் போனதுக்கப்புறம் திருப்பி அந்த இடத்துக்கிட்ட வந்து இந்த பிரச்சனையெல்லாம் அவர் சந்திக்கிறாரு. சந்திச்சு இப்போ எங்கே இருக்காருன்னு தெரியலை.
ம்.
இதை தவிர்த்து இருக்கலாம். எனக்கு அன்னைக்கு மனசை உறுத்துனுச்சு. ஆனால் இப்போ யோசிக்கலை. சரி ஓகே, சீராத நேரம் மாதிரி இருக்கும்போது தான் இப்போ அது வந்து கண்டிப்பாக வந்து அது அவரை கவர்ந்து
இந்த இடமா ஒரு நாள் அனுபவிக்க முடியல, ஆள் இப்போ எங்கே இருக்காருன்னே தெரில.
எங்கே இருக்காருன்னு தெரியலை.
இப்போ ஒரு சிலர் வெளியில் போயிட்டு நல்லா இருப்பாங்க, திருப்பி வந்து பார்த்தா இடத்த காணோம், அதை வந்து பட்டா போட்டு இன்னொருத்தன் அனுபவிச்சுக்கிட்டு இருப்பான்.
இங்கே
அது மாதிரிலாம் நடந்துக்கிட்டு இருக்கு.
அதுக்கு அதான் நமக்கு அந்த பிராப்தம் இல்லைன்னு அர்த்தம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அடுத்து பார்த்துக்கிட்டேன், ஒருத்தர் வியாபாரம் பண்ணுறாங்கன்னா, ஒரு தொழில் பண்ணுறாங்க, தொழிலில் ரொம்ப முடக்கமாகுது, கடன் பிரச்சனைகள் ஏற்படுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர் வம்பு வழக்கு இது மாதிரிலாம் ஏற்படுது. அதெல்லாம் எதனால்? ஒரு தொழில் சம்மந்தமாகப்பட்டவங்க நடத்திக்கிட்டு இருக்கும்போது இது மாதிரிலாம்.
இப்போ 10ஆம் அதிபதி போய் 6ல் உட்காந்துருந்துச்சு வைங்களேன், அது என்னதான் பண்ணாலும் கடன் பட்டு நம்ம ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி ஆகி போயிடும்.
ம். ம்.
10ஆம் அதிபதி போய் 6ல் உட்காந்தா தொழில் பண்ணி கடன் பட்டு ஊரை விட்டு ஓடுறது மாதிரிக்கே தலைமுறை ஆகி தெரிகிற மாதிரிக்கு வாழ்க்கை அமைஞ்சு போயிடும்.
ம்.
அதனால் 10ஆம் அதிபதி 6ல் இருக்காது, அதுதான் நம்ம கர்மஸ்தானம். அந்த கர்மஸ்தானம் வந்து 6லலாம் போய் மறைஞ்சு போச்சு அப்படின்னா நம்ம தொழிலே பண்ணக்கூடாது. அப்படி இருக்குது அப்படின்னா ஒருத்தர்கிட்ட போய் அடிமையாக கையை கட்டி வேலை பார்த்துட்டு போயிடலாம்.
ம்.
சப்போஸ் 10க்கு அதிபதி 6ல் இருந்து தான் இந்த பொசிஷனு, அசிங்கப்படுறது, கடன் படுறது, தொழில் முடக்கமாகிறது எல்லாமே நடக்கும். அதனால் ஜோதிஷத்தை பரிசீலனை பண்ணி அதுபடி தொழில் பண்ணோம்னா ரொம்ப நல்லது.
சரிங்க. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இந்த நோய்கள் நிறைய பேருக்கு திடீர் திடீர்னு ஏதோ வெளிநாட்டிலேருந்து நோய் வருது, இது மாதிரிலாம் வருது. திடீர்னு ஒரு புது நோய் இந்த நம்ம இப்போ வந்துச்சுல கொரோனா, இந்த மாதிரிலாம் நிறையா நோய் வருது. இதுவே பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ பரம்பரை பரம்பரையாக முன்னாடி பழைய காலத்தில் உள்ள நோய் பரம்பரை பரம்பரையாக அடுத்தடுத்து வரும்போது அடுத்தடுத்த பரம்பரைக்கு அந்த நோய் அப்படியே பரவிட்டு வருது. அது எதனாலயா? இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ வந்து ஒருத்தர் இருக்கார், அவருக்கு வந்து மஞ்சள் காமாலை இருந்திருக்கு.
அது
அந்த மஞ்சள் காமாலை அடுத்து அவங்க அடுத்த ஜென்ரேஷனுக்கு வருது, அதுக்கடுத்து ஒரு ஜென்ரேஷன் வருது, இது வருது. ஆனால் அது பார்த்தோம்னா -0.01 இது மாதிரி தான் காட்டுது, எல்லாம் பண்ணுது. ஆனால் அது வைத்தியமும் இல்லை, ஒன்றும் இல்லைங்கிறாங்க. அது எதனால், எப்படி, என்ன?
இல்லை, அது வந்து வாங்கி வந்த கர்மா, அதை ஒரு ஜாதகத்தில் இருக்கும், என்ன நோய்ங்கிறதுலாம் இருக்கும்.
ம். ம்.
அது வந்து இன்னுமே எங்கேயாவது ஒரு இடத்துல தப்பு பண்ணியிருப்பா, ஒரு தலைமுறையில் தப்பு பண்ணியிருப்பாங்க.
ம்.
அதனால அது அந்த கர்மா தொடர்ந்துக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்குது.
ம்.
அது ஒரு சில இதில் ஒரு ஒரு இப்போ ஒரு ஜாதகத்திலே தெரியும் என்ன நோய் வரப்போகுது, என்ன இது பண்ண போகுதுன்னு தெரியும்.
ம். ம்.
அதுபடி நம்ம அதை பார்த்து பரிசீலனை பண்ணி ஏதாவது ஒரு கோயில்களுக்கு இதை நம்ம தவிர்க்கணும், நம்ம இந்த சந்ததிகளை விட்டு அதை தவிர்க்கணும் அப்படின்னா ஒரு சில கோயில்களுக்கு பரிகாரமாக செஞ்சோம்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்து ஒரு நாளடைவில் அது இல்லாமல் போயிடும்.
ம். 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 ம்.
அந்த பரம்பரை நோயாக வர்றது.
அது அந்த பிளட்டை வச்சு வரும். பிளட்டுங்கிறது அது அது அந்த பிளட்டு எப்படி நமக்கு அதே சர்க்குலேஷன் எப்படி அதே கண்டினியூட்டி வருதோ அதே மாதிரி நம்ம ஜாதகமுமே நீட்டாக வேரியேட்டாக ஒரு 3 தலைமுறைக்கு அப்புறம் மாறி மாறி வரும்.
ம்.
அது மாதிரி நம்ம அதை வச்சு நம்ம சரி பண்ணிக்கலாம். அப்போ ஜாதகத்தில் இருந்து பார்த்து ஒரு சில பரிகாரங்கள் செஞ்சோம்னா அது கண்டினியூ அடுத்த தலைமுறையை பாதிக்காத அளவுக்கு நம்ம அதை சரி பண்ணிக்கிற முடியும்.
ம். ம். இப்போ ஜாதகத்தில் நீங்கள் இந்த கர்மா பாவம் எல்லாம் சொல்கிறீங்க. இப்போ அதே ஒருத்தவர் வந்து பழைய நிறைய பாவங்கள் பண்ணியிருக்காரு, ஒரு சில கர்மா அவருக்கு இருக்குது. இதை வந்து அவர் வந்து அடுத்து எல்லாத்தையும் உணர்ந்ததுக்கப்புறம் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லது பண்ணுறாரு. அது பண்ணிக்கிட்டு வரும்போது இவர் கர்மா குறையிறது அதை அவரால் உணர முடியுமா ஜாதக ரீதியாக?
அவர் கண்டிப்பாக அது கடைசி கட்டத்தில் வேணால் உணரலாம், உடனே உணர முடியாது.
ஆ ஆ. ஆமாம் ஆமாம்.
நம்ம கடைசி கட்டத்தில் நம்ம உணரலாம்.
நல்லது.
பட் இருந்தாலும் அடுத்த தலைமுறை அடுத்த ஜெனரேஷனுக்கு அந்த பாவ புண்ணிய கணக்கு வந்து குறையும்.
ம். ம்.
கிரகங்கள்லேயே தெரியும். நம்ம வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து தாத்தா அப்பா நாம் வச்சு பார்த்தாவே நம்ம ஜாதகத்தோட கிரகங்களோட பலன் தானாக ஆட்டோமேட்டிக்காக தெரியும்.
ம்.
அதுபடி தான் அது மாறி வந்துக்கிட்டே இருக்கும். அதுபடி கணிச்சு நம்ம அதை சரியாக பயன்படுத்திக்கலாம். பட் ஆனால் அவருக்கு வந்து கடைசி கட்டத்தில் தெரியும். அது நம்ம பண்ணும்போது அடுத்த தலைமுறையும் கொஞ்சம் நல்லா பாசிட்டிவாக இருக்கும்.
ம்.
இப்போ தாத்தா மூட்டை பண்ணது தான் மூணாவது தலைமுறை கஷ்டப்படுறது. ஏதோ ஒரு பாவங்கள் பண்ணி தான் அது மாதிரி கஷ்டப்படுறது.
ம்.
அதனால தான் கண்டினியூவாக யாருமே ஒரு பெருசாக வளர்ச்சியில் இருக்க மாட்டாங்க. யார்கிட்ட கேட்டீங்கன்னா ஒரு வரலாறு சொல்லுவாங்க.
ம்.
நாங்கள் இவர்கிட்ட என்கிட்ட இவ்வளோ சொத்து இருந்துச்சு, நாங்கள் அழிச்சு விட்டோம் பண்ணிவிட்டோம், இப்படி தான் விளக்கம் சொல்லுவாங்களே தாண்டி யாருக்கிட்டையும் எனக்கு நாங்கள் 3 தலைமுறையாக கஷ்டம் தான் படுறோம்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அது வாய்ப்பே இல்லை.
நம்மளாம் சொல்லும்போது இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா திடீர்னு ஏதாவது ஒன்றுனா பெண் சாபம் பெண் சாபம்னு சொல்கிறாங்க சார். பெண் சாபங்கிறது வந்து அது எதுவும் இருக்கா அப்படின்ட்டு எந்த குடும்பமாக இருந்தாலும் சரி ஏதாச்சும் ஒன்றுனா வந்து பெண் சாபம், பழைய பெண் சாபம் இது மாதிரிலாம் சொல்கிறாங்க.
இல்லை, அது வந்து இருக்கும். பெண் சாபங்கிறது இருக்கும் கண்டிப்பாக.
ம்.
அது ஏதாவது தப்பு பண்ணியிருப்பாங்க கண்டிப்பாக, அது இருக்கும்.
ம்.
சில இது சும்மா அந்த முன்னோர்கள் ஏதாவது அது கண்டிப்பாக அது அப்போ அந்த காலத்தில் அது நடந்திருக்கும், அதுபடி தான் அது இருக்கும், அது இருக்கும்.
நம்ம முன்னோர்கள் ஏதாச்சும் பண்ணியிருப்பாங்க. ம்.
ஒரு சில இது இந்த குடூர் எல்லாம் வர்றவங்கெல்லாம் அந்த பெண் தெய்வம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து காமனாகவே சொல்லுவாங்க எல்லாருக்கும்.
ம்.
அதெல்லாம் அது இல்லை. மற்றபடி பெண் சாபம் இருக்குன்னா இருக்கும், அது ஜாதகத்தில் பார்த்தா தெரியும்.
அது அந்த பெண் சாபம் நம்ம
3 ஜாதகத்தை நீங்கள் 3 ஜாதகம் இப்போ தாத்தா அம்மோட்டு பாட்டு எல்லாத்தையும் பார்த்தோம்னா அதுலேயே தன்னாவே கண்டுபிடிச்சு போடும். இந்த 3 ஜாதகத்தை நம்ம தெளிவாக இருந்தால் நம்ம குடும்பத்து ஜாதகம் தெளிவாக அது எல்லாத்தையும் டோட்டலாகவே அக்யூரேட் ஆணிவேராக என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு கண்டுபிடிச்சு போடலாம்.
ம். ம். இந்த பெண் சாபம் இருக்குன்னு சொல்லும்போதே நம்மளுக்கே அதை உணர முடியுது. இப்போ நம்ம குடும்பத்திலே பார்த்தீங்கன்னா வர்ற வர பொண்ணுகள்லாம் பார்த்து பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க. அதை நம்மளால் உணர முடியுது.
அது ஏதாவது பண்ணியிருப்பாங்க, அது கண்டிப்பாக அதெல்லாம் கண்டிப்பாக ஜாதகத்தை 100க்கு 100 உண்மை.
அது கண்டிப்பாக உண்டு. அது அது 100க்கு 100 உண்மையாக தான் இருக்கும்.
அதெல்லாம் ஜாதகத்திலே கண்டுபிடிச்சிருங்க.
ம்.
அதெல்லாம் வந்து கண்டிப்பாக பார்க்கலாம். அதெல்லாம் வந்து அதான் நம்ம ஜாதகத்தை கொடுத்து 3 ஜாதகத்தை நீ கொடுத்தீங்கன்னாவே எல்லாத்தையும் டோட்டலாகவே ஆணி வேற அப்படியே டோட்டலாகவே சொல்லிடலாம்.
ம். நல்லது நல்லது. நேர்களே, இன்று நமது ஐயாவிடம் சில கேள்விகளை கேட்டு எல்லாத்துக்கும் நல்ல பதில்களை தெரிந்து கொண்டிருக்கிறோம். மேலும் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நமது சேனலில் ஐயா லைவில் வருவார். அதில் நீங்கள் கமெண்டில் அவரிடம் கேட்டு என்ன கேள்வி வேண்டாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவிலும் நீங்கள் ஏதும் சந்தேகம் இருந்தால் கமெண்டில் தெரிவிக்கலாம். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.